திருச்சியிலுள்ள GVN ரிவர்சைடு மருத்துவமனை புரட்சிகரமான ஆர்த்ரெக்ஸ் மாடுலர் கிளெனாய்டு அமைப்பு மற்றும் VIP தொழில்நுட்பத்துடன் கூடிய மேம்பட்ட தனிப்பயனாக்கப்பட்ட தோள்பட்டை மாற்று அறுவை சிகிச்சை தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியது. திருச்சியில் எலும்பியல் கண்டுபிடிப்புகளில் முன்னணியில் இருப்பதில் GVN ரிவர்சைடு மருத்துவமனையின் எங்கள் குழு பெருமை கொள்கிறது என்று முன்னணி எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் குழுவின் டாக்டர் ரஞ்சித் குமார், டாக்டர் சக்தி யாதவ், டாக்டர் வி.ஜே. செந்தில் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில்.
நான் doctor Senthil, consultant orthopedic surgeon in GVN Riverside Hospital, and he is Doctor Ranjit, Department of Sports Medicine, specialized in sports injuries. So we work as a team here in this hospital, and for the past 3 years, GVN Riverside is functioning really well, and in which ஒரு 75-year-old gentleman ஒரு லெஃப்ட் ஷோல்டர் ப்ராப்ளமோட he came. அதில் வந்து பார்த்தீங்கன்னா that particular person வந்து has undergone already 3 surgeries. ரிப்பீட்டடாக சர்ஜரிஸ் பண்ணதில் வந்து அந்த போன் எல்லாம் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது. ஸோ அந்த போன் வீக்காக இருக்கிற போனை வந்து இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால ஒரு particular new technology is been introduced by Arthrex company. So அந்த ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்து இந்த பேஷண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி we as a team வந்து we decided. அந்த பேஷண்ட்டை வந்து சிடி ஸ்கேன் எடுத்து அந்த சிடி ஸ்கேனில் அந்த போனோட ஷேப் எப்படி இருக்குது, அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல அந்த இம்ப்ளான்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நிறைய இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். பட் இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு எஸ்பெஷலி ஷோல்டர் சர்ஜரியில் கிளீனாய்டு அப்படின்ற அந்த காம்பனண்ட் வந்து ரொம்ப ஆல்ரெடி டேமேஜ்டாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி அது வெரி ஸ்மால் போன், ரொம்ப சின்ன போன் அது. அந்த போனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த காம்பனண்ட்டை டிசைன் பண்ணி அந்த போனில் எந்த இடத்துல ஸ்க்ரூஸ் போட்டோம்னா அது வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகும் அப்படின்றதையும் டிசைட் பண்ணி இந்த பர்டிகுலர் கம்பெனியோட ஹெல்ப்போட சர்ஜரிக்கு முன்னாடியே ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து அந்த சிடி ஸ்கேனில் வந்து எக்ஸாக்டாக எந்த இடத்துல என்னென்ன பொசிஷன் பண்ணணுன்றதை ப்ரீ ஆப்ரேட்டிவாகவே பிளான் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு அந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி விஐபின்ற டெக்னாலஜி. விஐபின்ற டெக்னாலஜி என்னென்னா வர்ச்சுவல் இம்ப்ளான்ட் பொசிஷனிங். எந்த இடத்துல இம்ப்ளான்ட் பொசிஷன் பண்ணணும், என்ன ஷேப்பில் இம்ப்ளான்ட் இருக்கும், எந்த இடத்துல ஸ்க்ரூஸ் பாஸ் பண்ணணும், இந்த மூணு விஷயம் வந்து இதில் வந்து டிசைட் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த சர்ஜரி வந்து came out very well. It took nearly 2 to 2.5 hours of time. Patient வந்து ரீஹாபிலிட்டேஷனில் இருக்காங்க. Patient is doing really well. இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து சவுத்லேயே தான் ஃபஸ்ட் டைம் வந்து we have done. With the help of Arthrex company we are able to do it. குறிப்பாக இந்த பர்டிகுலர் இம்ப்ளான்ட் இந்த பேஷண்ட்டுக்கு தேவை அப்படின்றத டிசைட் பண்ணதுக்கு ரீசன் என்னன்னா, ஆல்ரெடி 3-4 சர்ஜரிஸ் பண்ண பேஷண்ட் ஷோல்டர் ஏற்கனவே ரொம்ப டேமேஜ் ஆகி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ணவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு தான் இந்த பர்டிகுலர் இம்ப்ளான்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Very rare case. Cost of the implant பார்த்தீங்கன்னா ரஃப்லி அரௌண்ட் 2.25 lakhs ஆகுது. வெரி எக்ஸ்பென்சிவ் இம்ப்ளான்ட். பட் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் ஏதாவது பண்ணி சரிப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு ஐடியல் இம்ப்ளான்ட்டாக இருக்குன்றது தான் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு விரும்புகிறேன். So it has come out very well. First time in South அப்படின்றதுனால I thought உங்களோடலாம் ஷேர் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். Thank you.